ஸ்டார் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அன்பானவர்களே, நாங்கள் இந்த காலகட்டத்திலே வாலிபர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு முக்கியமான விடயத்துக்கு கடவுளினுடைய வழிநடத்தலை கடவுளினுடைய வார்த்தையிலிருந்து நாங்கள் தேடுவோம். நான் இன்று காலை இந்த தியானத்துக்காக தயார்படுகின்ற பொழுது ஒரு வாலிப பையனோடு கதைத்தேன். இந்த காலகட்டத்திலே வாலிபர்களுக்கு இருக்கின்ற சவால்களை குறித்து அவர் எனக்கு தெளிவாக விளக்கினார். ஒன்று, மிகவும் ஆழமாக அவர் யோசித்து சொன்னது, பெரியவர்கள் சில நேரங்களில் எங்களுடைய அம்மாமார் அப்பாமார் பிள்ளைகளை புரிந்து கொள்வதில் அவர்களுக்கு சில அனுபவம் தேவை, வழிநடத்தல் தேவை. அதே நேரம் வாலிப பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்திக் கொள்வதற்கு ஒரு விதமான வழிநடத்தல் தேவை. இப்பொழுது இந்த வாலிப பையன் என்னோடு கேட்டுக்கொண்ட விடயம், நாங்கள் எவ்வாறு கடவுள் மூலமாக கடவுள் எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுகிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு எவ்வாறு ஒரு வழிநடத்தலை பெற முடியும், நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது என்று சொல்லி. நான் வழமை போல உங்களுக்கு சொல்வது, நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு செல்வது மிகவும் சிறப்பு. நாங்கள் பிரசங்கி புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய ஞானவான் எழுதுகின்ற புத்தகமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். பெரிய ஒரு ஞானி சாலமோன் எழுதினார் என்றும் சொல்வார்கள். சாலமோனின் ஞானம் என்றும் பிரசங்கி ஆரம்பத்திலே நாங்கள் பார்க்கலாம். அது சாலமோன் எழுதினார் என்பதை கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் இது எழுதப்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு ஞானம் நிறைந்த ஒரு அரசன் என்ன சொல்கிறார்? பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் வாசிக்கின்ற பொழுது, வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட, ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் கடவுள் உன்னை நியாய தீர்ப்பிலே கொண்டு நிறுத்துவார் என்று அறி. பத்தாவது வசனத்திலே கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு, இளவயதும் வாலிபமும் மாயையே. பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் அழகாக சொல்கிறது, நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்பும் நீ உன் கடவுளை நினை.
அன்பானவர்களே, நான் முதலாவதாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு நான் அன்பாக விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வது, நீங்களும் ஒரு காலத்தில் வாலிபர்களாக பிள்ளைகளாக இருந்தீர்கள், ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்தீர்கள். உங்களை வழிநடத்தி ஒரு குடும்பமாக மாற்றி உங்களுக்கு பிள்ளைகளை தந்து கடவுள் இம்மட்டுமாக ஆசிர்வதித்தார் என்றால் நீங்களும் ஏதோ ஒரு வகையில் கடவுளுக்குள்ளாக வாழ்ந்தீர்கள். ஆனால் நீங்கள் வாழ்ந்த காலத்திலே கடவுள் உங்களுக்கு தந்த அந்த வழிநடத்தலை நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்னும் நீங்கள் யோசித்து பார்க்கலாம், இந்த கடவுளுடைய வார்த்தைகள் எனக்கு அன்று கேட்டதா? நீ வாலிப நாட்களிலே உன் பிதாவாகிய உன் சிருஷ்டிகராகிய உன் கடவுளாகிய அந்த ஆண்டவரை நீ நம்பு என்று சொன்ன வார்த்தைகள் அன்று எனக்கு கேட்டதா? இல்லாவிட்டால் நான் காலப்போக்கிலே தான் உணர்ந்து கொண்டேனா, மனம் மாறினேனா? கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பு எனக்கு பிரியமானவை அல்ல, கடவுளுக்கு பிரியமானது இல்லை என்று கடவுள் நினைக்கிற நாட்களுக்கு முன்பு நீ கடவுளை நினை என்று சொல்கிறார். ஆகவே அன்பான பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய காலத்திலே நீங்கள் எவ்வாறு நடந்து கொண்டீர்கள், எவ்வாறு கடவுளுக்குள்ளாக மாற்றம் அடைந்தீர்கள் என்று யோசித்து பாருங்கள். நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் சில வேளை நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் அனுபவித்த விடயங்கள், நீங்கள் மனம் திரும்பிய விடயங்கள் உங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடாது என்று நினைத்து நீங்கள் அவர்களை நல்ல விதமாக வழி நடத்திருப்பீங்க. நீங்கள் நல்ல காரியங்களை அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்துருப்பீங்க. நல்ல ரிசால்ட்ஸ் எடுப்பாங்க, நல்ல தொழில் செய்வாங்க, நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்குது. அவர்கள் அவர்களுடைய உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவர்கள் அவ்வாறான சோதனைகளை க கடந்து வர வேண்டியதாக இருக்கும். அவர்களுடைய நண்பர்களை அவர்கள் கடந்து வர வேண்டியதாக இருக்கும். வாலிப பிரயாணத்திலே வருகின்ற சில பல சோதனைகளை அவர்கள் கடந்து வரக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு அவர்களை வழி நடத்தலாம்? அதே உங்களுடைய வாலிப பிரயாணத்திலே, என்னுடைய வாலிப பிரயாணத்திலே கடவுளுடைய வார்த்தை எவ்வாறு எங்களை வழி நடத்தியதோ அதே வார்த்தைகளை தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய சிறு பிள்ளைகளுக்கும் உங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும், நீ உன்னுடைய வாழ்க்கையின் சித்தத்தை அறிந்து கொள், கடவுளுடைய வார்த்தையை நீ வாசித்து பார். திருப்பி ஞாபகப்படுத்துங்கள், வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு, நீ உன் வாலிப காலத்திலே சந்தோஷமாக இரு, உனக்கு வீண் சஞ்சலம் தேவையில்லை. உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாம் கடவுளுக்குள்ளாக உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. உனக்கு உனக்கு மனம் போல உன்னுடைய காரியங்களை செய்யலாம். நீ உன் கண் காட்சிகள், நீ நிறைய விஷயங்களை பார்க்க விரும்புவாய். ஏன்னா நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம், எங்களுக்கு வயசு போயிடுச்சு. நீ அங்கே ஒரு ட்ரிப்போ விரும்புவாய், நீ ஒரு மலையை பார்க்க விரும்புவாய், நீ போ, உன் கண்ணின் காட்சிகளின் விருப்பத்தின்படி நட.
ஆனாலும் கடவுளுடைய வார்த்தையை ஹைலைட் பண்ணி கொடுங்க, bible எடுத்து கொடுங்க. இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்துவார். எனக்கு நீ மறைக்கலாம், அம்மா அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இல்லாத நிலைக்கு அது தள்ளப்படலாம். ஆனால் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை அந்த பிள்ளைக்கு நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். பத்தாவது வசனத்தில் உள்ளதையும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இருதயத்தை சஞ்சலத்தோட சும்மா தேவையில்லாத மாதிரி நீ வேதனைப்படாத. உன் மாம்சத்திலிருந்து நீ அந்த சஞ்சலத்தை நீக்கி போடு, தேவையில்லாத விஷயங்களை நீக்கி போடு. இளவயது வாலிபம் மாயே. ஏன்னா இது கொஞ்ச காலம்தான் இருக்கும் இந்த வாலிப காலம். அந்த வாலிப காலத்தை நீ ஆதாயப்படுத்திக்க. அப்புறம் நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பிரசங்கி பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் இது சொல்லுது மகனே, இது சொல்லுது மகளே. என்னது? உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. நீ வாலிப காலத்தில் தான் கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீ நினைக்க வேண்டிய காலம். ஏன்னா நீ வயது போகிறப்ப நீ சும்மாவே நீ நினச்சிருவ, நான் அதை செஞ்சிருக்கலாமே இதை செஞ்சிருக்கலாமேன்னு நீ நினைப்ப. ஆனால் நீ உன் வாலிப காலங்களில் நீ இதை நினைக்கணும். அவ்வாறு நினைக்கின்ற பொழுது தான் கடவுள் பிரியம் அல்லாத விடயங்கள் வருவதற்கு முன்னும் தீங்கு வராததுக்கு முன்னும் நீ உன்னை காத்துக்கொள்வாய். ஆகவே வாலிப பிள்ளைகளே, உங்களுடைய லைஃப்ட பர்பஸை நீங்கள் நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள், எவ்வாறாக நீங்கள் வளர்க்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால், கடவுளுக்குள்ளாக நீங்கள் வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி செய்துவிட்டால், உங்களுடைய திட்டங்களை நீங்கள் வகுத்து விட்டால், உங்கள் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நீங்கள் ஏற்புடையவர்களாக வாழ்வீர்கள். இயேசு பன்னிரெண்டாவது வயதிலே ஒரு சிறப்பான முன்மாதிரியை வைத்தார். அவர் கீழ்ப்படிந்திருந்தார். நாசரேத்தூருக்கு போய் கடவுளுக்கு மனுஷருக்கு பிரியமானவராக அவர் ஞானத்திலும் சரீரத்திலும் சிறந்து விளங்கினார். இது நம்ம பிள்ளைங்க சில நேரம் சரீரத்தில் நல்லா இருப்பாங்க, ஞானத்தில் மனுஷருக்கு பிரியமாகவும் இல்லை, கடவுளுக்கு பிரியமாகவும் இல்லை. ஆகவே அன்பான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் கடவுளுக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நீ உங்களோட பர்பஸ் அறிஞ்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையின் சித்தம் இதுதான், இதுக்காகத்தான் நான் இருக்கிறேன் என்று அறிந்த பிறகு கடவுள் நாளை முற்றிலுமாக நீங்கள் வழி நடத்தப்படுவீர்கள். அப்பொழுது அம்மா அப்பாவோ பார்க்குற அனைவருமே சிறப்பாக ஷா கடவுளுக்குள்ளாக இந்த பிள்ளை வளர்கிறதே என்று சொல்வார்கள். அவர்கள் காலப்போக்கில் யோசிப்பாங்க, இந்த வாலிப பிள்ளை நல்லவா எங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய மாப்பிள்ளை, எங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய மருமகள் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து நிற்கும். ஏன்னா நீங்கள் கடவுளுக்குள்ளாக வளர்ற பிள்ளை.